அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது பொய் குற்றச்சாட்டுகள், வீண் பழி சமூக வலைத்தளத்தில் இந்த நாம் தமிழர் கட்சி சார்ந்த சாட்டை துரைமுருகன், பிஜேபி ஆதரவாளர் மாரிதாஸ், பல ஊடகங்கள்லாம் செய்றீங்க. எங்க கட்சியை பத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பத்தியும் எங்க கட்சி தலைவரை பத்தியும் என்ன செய்றாங்க, தவறான செய்திகளை பரப்புறீங்க. அதனால உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. உங்களுக்கு என்ன அவர் மீது தவறான செய்தி பரப்புறதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்குன்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து தமிழ்நாட்டுல உள்ள இன்னைக்கு எல்லா சமூக மக்களும் அவர் ஏத்துக்கிறாங்கல்ல, அது உங்களுக்கு என்ன, உங்களுக்கு உங்களுக்கு உறுத்துது. நம்மளதான் கட்சி வச்சிருக்கிறோம், நம்மளை எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்களே, நீ தலை திருமானா எல்லா சமூக மக்களும் ஏத்துக்கிறாங்களே, அந்த உங்களுக்கு வந்து அந்த இது அந்த விஷயம் உங்களை உங்களை உறுத்துது. அது என்ன செய்றீங்க? அது அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாபெரும் தலைவரா இருக்கார், அதையும் ஏத்துக்க முடியல உங்களால. அதை ஏத்துக்க முடியாம எங்க தலைவர் வந்து மலை மாதிரி, அந்த மலையை பார்த்து எந்த நாயெல்லாம் குலைக்குதோ அதுக்கு ஆதரவா நீங்க சேர்ந்து குலைக்கிறீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏர்போர்ட் மூர்த்தி, ஏர்போர்ட் திருடன் அவன், அந்த ஏர்போர்ட் திருடனுக்கு ஆதரவா என்ன செய்றீங்க, வரீங்க. இந்த சாட்டை துரைமுருகன் வந்து பேசுறாரு, அவர் ட்ராக்கர், அவரோட அவரோட ட்ராக், அந்த ஏர்போர்ட் ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கான்ல, அவன் ட்ராக்கர் ரெக்கார்ட்லாம் அவனுக்கு தெரியாது. அவன் என்னென்ன அவன் கேஸ் இருக்கு, அவன் என்னென்ன எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாது. அவன் ஒரே ஒரு விஷயம், அவன் திருமாவளவனை எதிர்க்கிறான். தலைவர் எதிர்த்தா போதும், அவன் நல்லவனா கெட்டவனா பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியது திருமாவளவனை எதிர்க்கணும், அதுதான் அவங்களுக்கு வேணும். அதுக்கப்புறம் மாரிதாஸ் இந்த விஷயத்துல என்ன செய்றாங்க, நாம் தமிழர் பிஜேபி ஒன்னா சேர்ந்து ஒன்னா சேர்ந்துடுறாங்க. திருமாவளவன் அப்படின்னு சொன்னா இவங்க எல்லாம் ஒன்னாயிடுறாங்க, ஒன்னாயி பதில் போறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் வந்த வண்டி திருடன், இந்த ஸ்கூட்டி மாதிரி பைக் வச்சிருந்தாலும் அந்த வண்டி திருடன், திருட்டு வண்டியில வந்து வக்கீல்ன்ற போர்வையில தலைவர் வண்டி முன்னாடி விட்டு வெட்டுக்கீரைக்கு போடுறான். அவன் நம்ம யார்கிட்ட பிரச்சனை பண்ணா சொல்லிட்டு பைக் உள்ள விட்டு சைக்கிள் விட்டு பிரச்சனை பண்ணுவோம்ல, வெட்டி தலைவர் மாபெரும் தலைவர் முன்னாடியே சைக்கிளை விட்டு ஒரு ஸ்கூட்டி பைக்கை விட்டு பிரச்சனை பண்றான். அதுக்கு ஆதரவா சாட்டை திரும்ப பேசுறான். என்ன சொல்றான், ஆஹ் தலைவர் திருமாவளவன் சொல்றான், போய் அடிக்கடா விடாதீங்கடா அப்படின்னு சொன்னா சொன்ன மாதிரி சொல்றான் அவன். அதுக்கு ஏதாவது ஆதரவு இருக்குதா? அங்க இருக்கிற தோழர்கள், ஏன்னா சாதாரணமான ஒரு சின்ன ரோட்ல சுத்துறவனுக்கே பத்து பேர் வருவான்டா. ஒருத்தன் ரோட்ல சுத்துவான்ல, அவனை போய் அடிச்சாலுமே ஒருத்தன் கேட்பான்டா, எங்க தலைவர் அவரு, நாங்க கேட்போம் தான், நாங்க விட மாட்டோம், நாங்க என்ன நாங்க கேட்போம், எங்க தலைவருக்கு எந்த பிரச்சனை சேர்த்தா நாளைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பிரச்சனை வெடிக்கும். எங்க தலைவருக்கு எந்த பிரச்சனை நடந்தாலுமே தமிழ்நாடு ஃபுல்லா பிரச்சனை நடக்கும், பகிரங்கமாவே நாங்க சொல்றோம், சரியா? அதுக்கப்புறம் இந்த பாலிமர் நியூஸ்னு ஒரு சேனல் இருக்குது, அது எதுக்கு வச்சுக்கிறான்? அந்த தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு செய்தி சொல்றதுக்காக வைக்க வைக்கல, அவன் எதுக்காக அவன் வச்சுக்கிறான்? பிசிகா கட்சி எதிர்க்கணும், அதுக்காக தான் சேனல் வச்சுக்கிறான். எப்ப பார்த்தாலும் தலைவர் மீது பழி சுமத்தி பொய் செய்தி போடுறது, பொய் செய்தி போடுறதே வேலையாகுது. இந்த பாலிமர் செய்தி என்னன்னா, அந்த செய்தி சேனலுக்கு வந்து வன்மையான கண்டனத்தை தெரிவித்து தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். பொய் செய்தி பாலிமர் தான் நம்ம எல்லாமே அதை சொல்லணும். பாலிமர்னு சொல்லாதீங்க, பொய் செய்தி பாலிமர்னு சொல்லுங்க. தலைவரின் தம்பியா என்றும் சதாம்.